விதைப்போம் விதைப்போம், அறுப்போம் அறுப்போம், ஏற்ற காலத்தில் அறுப்போம். இயேசு சொன்னபடி விதைப்போம். இயேசுவைப் போல அறுப்போம். இயேசுவோடையே இருப்போம். களையைக் கண்டு கவலைப்படாதே. காலம் மாறும், களைகள் நீங்குமே. கர்த்தர் இயேசுவே விதையானாரே. காலம் தவறாமல் கனி தருவது நிச்சயமே. சோதனையைக் கண்டு சோர்ந்திடாதே. சோகமெல்லாம் தொலைந்தே போகுமே. சோதனையை வென்றவர் உடனிருக்கிறாரே. சோரம் போகாமல் பயன்படுத்திடுவாரே. தத்தளிப்பைக் கண்டு தளர்ந்து போகாதே. தவிப்பெல்லாம் தெரித்து ஓடிட்டுமே. தகப்பனாய் தாயாய் தேற்றிடுவாரே. தலைமகனாய் உயர்த்திடுவாரே.